ஹலோ காய்ஸ், இன்னைக்கு கொழுக்கட்டை சொதப்பின வீடியோ தான் பார்க்க போறீங்க. எப்படி சொதப்பி வச்சிருக்கேன்னு பாருங்க. வந்து ஃபர்ஸ்ட் பாகு தயாரிக்கணும். அதுக்கு தேங்காய் நல்லா நெய்யில் வணக்கி அதை பாகில் போட்டேன். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை ஏலக்காய் நல்லா மிக்ஸில் அரைச்சி வச்சிருந்தேன். அதை வந்து நான் அந்த வெள்ளை பாகுல இந்த பூர்ணம் கெட்டி ஆயிரும் அப்படின்னு நினச்சி கிளறி கொடுத்துட்டே இருந்தேன்.
இந்த பண்ணிக்கிட்டேன்.
கடைசி வரைக்கும் ஆகலை, அல்வா பதத்திலே தான் இருந்துச்சு. ஆயா சொன்னாங்க, சரி ஆற வை இறுகிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கடைசி வரைக்குமே ஆகலை. இது முதல் சொதப்பல. சரி ஓகே, அரிசி மாவுனாச்சும் நல்லா கரெக்டாக பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். நெய் ஊற்றி நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நான் சரி பூர்ண உருண்டை பிடிச்சிடலாம், இது 20 நிமிஷம் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பூர்ண உருண்டை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இந்த பூர்ணத்தை
பூர்ணத்தை உருண்டை பிடிக்கவே முடியல. நெய் எண்ணெய் எல்லாத்தையும் ஊற்றி எப்படியாவது பரட்டி எடுத்து வச்சுட்டேன்.
ஆ.
தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாமல் வருது. அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி பார்க்குற சூப்பராக வருது. ஆனால் தட்டி பார்க்கும்போது தான் விரிசல் ஃபுல்லாக வருது, ஒழுங்காவே வரல. இது ரெண்டாவது சொதப்பல. சரி ஓகே, வந்தது வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பூர்ணத்தை உள்ள வச்சுட்டு நார்மலாக மடக்கி எடுத்துக்கிட்டேன். சரி அடுத்த ஷேப் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையாருக்கு கூம்பு மாதிரி வைப்பாங்க, அதை ட்ரை பண்ணால் ஒழுங்காக வரல. அடியில் வந்து விரிசல் விடுது, மேலே வந்து ஒரு மாதிரி ஆகுது, சரியாவே வரல. ஆனால் அந்த வட்டம் சரி வட்டமாக பிடிச்சலான்னு பார்த்தா அந்த வட்டம் கூட ஒழுங்காக வர மாட்டேங்குதுங்க. அப்பதான் எனக்கு புரிஞ்சது மாவு பதம் வந்து சரியில்லை அப்படின்னு. மொத்தமாக இது நாலாவது சொதப்பல். இதுக்கப்புறமா அந்த கொழுக்கட்டை ஷேப்புன்னு சொல்லி ஒன்று பண்ண பார்த்தீங்களா, அது பண்ணேன்னு வச்சுக்கோங்க. அந்த அஸ்வினே என்னை பார்த்து கலாய்ப்பான், இது என்ன சித்தி கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், பூர்ணத்தை வந்து அந்த அரிசி மாவுலேயே போட்டு பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். சரி இதுனாச்சும் நல்லா வருமானு பார்த்தேன். சூப்பராக தான் வந்துருந்துச்சு, செம்மையாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.